வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். Crazy Mohan ஓட யூடியூப் சேனலில் புதுசாக ஏதான ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ரொம்ப நாளாக எனக்கு தோணிட்டு இருந்தது. நிறைய பேர்கிட்ட கேட்டேன், எல்லாருமே சொன்னாங்க, ஆமாம் ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பி. இப்போ ஆல்ரெடி பூம் பூம் பே அண்டு நில் கவனி கிரேசி ரெண்டும் போட்டுட்ருக்கேன். அதில் விதவிதமான விஷயங்கள், how to take Mohan's legacy to next level அப்படிங்கிறத வச்சுட்டு அதில் சில பதிவெல்லாம் போட்டுட்டு வரேன். இப்போது புதுசாக ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தோணித்து என்ன பண்ணலாம்? வழக்கமாக எல்லாரும் நிறைய பேர் வந்து அந்த இன்டர்வியூஸ்லாம் பண்ணுறாங்க, செலிப்ரிட்டிஸை, பாப்புலர் பீப்புள், வெவ்வேறு வாக்ஸ் ஆஃப் லைஃப்பில் இருக்கிறவங்க, அதெல்லாம். அந்த மாதிரி நம்மளும் ஒரு இன்டர்வியூ வித்தியாசமாக ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு எனக்கு தோணித்து, சரி அதுக்கு என்ன டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். பல பேரை கேட்டேன், பல டிஸ்கஷன்ஸ் பண்ணேன். கடைசியில் மாதுவுடன் இவர் அப்படின்னு தோணித்து இந்த டைட்டிலை வைக்கலாமே அப்படின்னு. உங்களை எவ்வளோ பேர் பிடிக்கும்னு தெரியல. மாதுவுடன் இவர், இதுதான் என்னோடய டைட்டில். இதை வந்து தொடர்ந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒன்று கொடுக்கலாமா இல்லை மாதத்துக்கு ஒன்று கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். இது எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல கொடுக்கலான்ட்டு. முதல் வாரம் மாதுவுடன் இவர் யாரை ஆரம்பிக்கலாம்னு தோணித்து, மகாபெரிவாளரோட வேறு யார் இருக்க முடியும், மகாபெரிவாளர் மனசை நினச்சி இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அப்படி வரும்போது இந்த நிகழ்ச்சியில் முதல்ல நான் இன்டர்வியூ பண்ணுறது யார் அப்படின்னு யோசித்தேன். கணேச சர்மா ஆஃப் மயிலாப்பூர். அவர் வந்து மகா பெரிவாளுக்கு மயிலாப்பூரில் பிச்சுப்பிள்ளை ஸ்ட்ரீட்டில் ஒரு அருமையான கோவில் ஒன்று கட்டின்னு இருக்கார். அது வந்து ஒரு யாகம் மாதிரி அவர் வந்து மனசில் எடுத்துட்டு அவ்வளோ கர்ம ஸ்ரத்தையோட ரெண்டு வருஷமாக போராடி கட்டின்னு இருக்கார். அவரை தான் இன்டர்வியூ பண்ண முதல்ல அப்படின்னு நான் மனசில் வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி அவரை தான் நாம் சந்திக்க போகிறோம். திரு கணேஷ் சர்மா ஆஃப் மயிலாப்பூர்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் மாமா.
மகாபெரிவா சரணம்.
மகாபெரிவா சரணம். மயிலாப்பூரில் பெரிவாளுக்கு ஒரு கோவில் வரப்போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்ம கபாலி கோயில் பக்கத்தில், கற்பாம்பாள் பக்கத்துலேயே வரப்போகுது, பிச்சுப்பிள்ளை ஸ்ட்ரீட்டில். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா நாங்கள்லாம் சின்ன வயசில் அத்தனை தடவை கபாலி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். எக்ஸாம் எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் கபாலி கோயில் தான் எங்களுக்கு. மயிலாப்பூரில் மகா பெரிவாளுக்கு கோவில் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி மாமா தீர்மானம் பண்ணீங்க?
இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் எப்படி தீர்மானம் பண்ணேன்னு கேட்டேன். இதை நாங்கள் தீர்மானம் பண்ணல, பெரியவா தீர்மானம் பண்ணினது நடக்கிறது. நாங்கள் மயிலாப்பூரில் ஒரு பத்து வருஷமாக திருமயிலை அனுஷம் அப்படின்னு அனுஷத்தை மாதம் மாதம் பண்ணிட்டு இருக்கு. அது உலகம் முழுக்கல பிரசித்தமாயிடுத்து திருமயிலை அனுஷம் அப்படிங்கிறது. இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் இருந்த ஃப்ளாட்லேயே தான் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு நாளைக்கு பார்த்தேன்னா அனுஷத்தன்னைக்கு எழுநூறு எண்ணூறு பேர் வந்திருந்தா. இந்த கொரோனாக்கு அப்புறம் லாக்டவுனுக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது இந்த ஃப்ளாட்டில் இருந்த சில பேருக்கு ஒரு பயம் வந்துடுத்து, இத்தனை கூட்டம் வந்தால் என்ன ஆகுமோன்னு. அதனால அது பண்ண முடியாத இருந்தது. அப்போ தான் ஒரு யோஜனை வந்தது, பெரியவாளுக்குன்னே மயிலாப்பூரில் ஒரு இடம் இருந்துருக்குன்னா பண்ணலாமே, ஒரு கவலையும் இல்லையே, நம்ம பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கலாமே அப்படிங்கிறதான் முதல்ல ஆரம்பம். அதனால thanks to corona மயிலாப்பூரில் கோவில் வருது. இந்த மயிலாப்பூர் கபாலி கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அநேகமாக நம்ம பார்த்த மகான்கள் எல்லாருக்கும் சன்னதி இருக்குது.
ஆமாம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு கோவில் பெருசாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு மடமான மடம் பெருசாக இருக்குது. முன்னால் ஆர்ஆர் சபா கிட்ட பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமி மடம் இருக்குது.
ஆமாம்
இந்த பக்கம் போனேன்னா வேதாந்த தேசிகர் சன்னதி இருக்குது, பேயாழ்வார் சன்னதி இருக்குது. இப்படி எல்லா மகான்களுக்கும் சுற்றி வர கபாலியை சுற்றி சன்னதி இருக்குது. பெரியவாளுக்கு மட்டும்தான் இல்லாத இருந்தது. இந்த குறையும் இப்போ தீர்றது.
சரி, ரொம்ப பிரமாதமாக சொன்னேன். கொரோனா வந்து எத்தனையோ துன்பத்தை கொடுத்தாலும் அட்லீஸ்ட் மயிலாப்பூருக்கு ஒரு அழகான ஒரு இன்பத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பெரியவா கோயில் வரத்துக்கு ஒரு ஹேதுவாக இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். பட் பிச்சு பிள்ளை ஸ்ட்ரீட்டை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கம்மா? ஏன்னா இவ்வளோ நெரிசடி இருக்குது அந்த இடத்துல. அந்த மாதிரி ஒரு இடத்துல இங்கே தான் பெரியவா வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
இதுலேயும் நாங்கள் எங்களுக்கு ஒரு லட்சியம் மயிலாப்பூர் வடக்கு மாட வீதியில நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த மயிலாப்பூர் கபாலி மாட வீதிக்குள்ளேயே பெரியவாளுக்கு சன்னதி வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசையாக இருந்தோம். காரணம், கீவாஜா அவரோட நாட்டு பண்ணிட்ட பெரியவா சொல்லியிருக்கா, மயிலாப்பூர்ல கற்பகாம்பா நிழல்லையே ஜென்ம ஜென்மாந்தரமா இருக்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு. அந்த மயிலாப்பூர் மேலே பெரியவாளுக்கு என்னமோ அப்படி ஒரு பக்தி பிரேம. அதனால கபாலி கற்பகாம்பாள் சன்னதிக்குள்ளேயே அங்கேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனால் உங்களுக்கே தெரியும், மாட வீதியை சுற்றி நமக்கு ஒரு இடம் வாங்குறதோ அது எவ்வளோ பெரிய ஒரு கமர்ஷியல் ஏரியா, அதில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு க சேலஞ்சாக தான் இருந்தது. ஆனால் அங்கேயும் பெரியவா அனுகிரகம். இந்த பிச்சு பிள்ளை தெருவில் நாங்கள் ரெண்டு மூணு இடம்லாம் பார்த்துட்டு கடைசியில் இந்த பிச்சு பிள்ளை தெருவை தீர்மானம் பண்ணுறதுக்கு காரணமே அந்த ஆற்றுக்கு பெரியவா வந்திருக்கா
ம்
அப்படின்னு நாங்கள் இடம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓ
இது வாங்குறதுக்கு முன்னாலேயே அது தெரியாது. வக்கீல் சிவராமன் அப்படின்னு இருந்தா அவரோட வீடு அது, அவ அதை விற்க போறா அப்படின்னு தெரிஞ்சது.
ஓ
அதனால நாங்கள் போய் அப்ரோச் பண்ணினா அப்புறம்தான் தெரியுது இந்த ஆற்றுக்கு பெரியவா வந்திருக்கா. அந்த காலத்தில் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்தார் பதஞ்சலி சாஸ்திரி அப்படின்னு.
ஆமாம்.
ரொம்ப பிரபலம். அவர் பெரியவாள்கிட்ட ரொம்ப பெரிய வித்வான், பெரியவாளுக்கு அவர்கிட்ட ரொம்ப மரியாதை பிரியம். அவர் அந்த ஆத்துல இருந்திருக்கார். இந்த பிச்சு பிள்ளை தெருவிலேயே நைன்டீன் தேர்ட்டி டூவில் வரத்தே பெரியவா ஒரு பாடசாலை ஆரம்பிச்சிருக்கா.
ஓ
அந்த பாடசாலைக்கு பெரியவா வரத்தே இந்த பதஞ்சலி சாஸ்திரியாத்துக்கு இங்கே வந்திருக்கா. அதனால இது பெரியவா வந்த இடம் அப்படின்னோடனே, பாதம் பெற்ற இடம் அப்படின்னோடனே ரொம்பவே தீர்மானமாகி இதுதான் அப்படின்னு ஆயிடுத்து. இது எல்லாமே எங்களுக்கு தெரியாத, எங்களை அறியாதே நடந்த ஒரு அதிசயம். இதெல்லாம் தான் மிராக்கிளா நான் நினைக்கிறோம். இது பெரியவா தீர்மானம் பண்ணினதுங்கிறதுக்கு இதுதான் சாட்சியா சொல்றேன்.
ஃபேண்டாஸ்டிக், அற்புதம் அற்புதம். மாமா, இந்த கோவில் கட்ட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுமா?
ரெண்டு வருஷத்துக்கு ஆயிடுத்து.
ரெண்டு வருஷம் ஆயிடுத்து.
ஆமா,
இப்போ வந்து இந்த கோவில் வந்து என்ன ஒரு நிலையில இருக்கு மாமா?
இந்த கோவிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ அநேகமா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல முடிஞ்சுடுத்து.
ஆ
ஸ்தபதிகள் வந்து கர்ப்ப கிரகத்தை முழுக்க கருங்கல்லாலேயே தான் பண்ணியிருக்கு.
Very good.
அந்த கருங்கல்லையும் பார்த்தீங்கன்னா சிற்ப அதிசயங்கள்லாம் நிரம்பினதா இருக்கு. நீங்க சிங்கத்து வாயில பந்து உருள்றது, அந்த கல்லுலேயே சங்கிலி வைக்கிறது, இதை மாதிரிலாம் அதிசயங்கள்லாம் நமக்கு பாரம்பரியமா எல்லா இடத்துலையும் இருக்கு. ராஜாக்கள் கட்டின கோவில் எல்லாம் அதெல்லாம் பெரியவாளுக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணியிருக்கு.
ஆமா.
இந்த கர்ப்ப கிரகம் ரெடி ஆயிடுது.
ஓ
சுத்தி வர இருக்கிற அந்த சிவில் ஒர்க் எல்லாமும் எல்லாம் அநேகமா முடிஞ்சு கொடுத்து இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு.
ஓ
அப்புறம் அந்த சொத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. நமது காஞ்சி காமகோடி பீடத்தோட குரு பரம்பரை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவாளுக்கு முன்னால் இருந்த அறுபத்தி ஏழு ஆச்சாரியாலையும் மேலேயே பெரியவாளை சுத்தி வர பிராகாரத்துல சொதையில பண்ணிட்டு இருக்கு.
ஓ
அதெல்லாமும் பண்ணிட்டு இருக்கு. நம்ம குரு பரம்பரை தட்சிணாமூர்த்தியிலேருந்து ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் நமது காமகோடி பீடத்துல இருக்கிற ஆச்சாரிய பரம்பரை அத்தனை பேரோட அங்க திருவுருவமும் எல்லாருக்கும் தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக அதெல்லாமும் பண்ணிட்டு இருக்கு. இப்படி பல விஷயங்கள் அங்க பண்ணிட்டு இருக்கு. அநேகமா எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பத்தாம் தேதி, அதாவது தை மாசம் இருபத்தெட்டாம் தேதி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம்னு பெரியவானவர்கிட்ட நாள் குறிச்சிருக்கு.
ஓ
அதனால காரியங்கள்லாம் ஜரூரா நடந்துட்டு இருக்கு. ஆமா,
இங்க பெரியவா சன்னதியை தவிர வேற ஏதாவது சன்னதி வருதா மாமா?
பெரியவா சன்னதியை தவிர வேற இன்னும் சன்னதி வைக்கிறதுக்கு இடம் கொஞ்சம் சின்ன இடம்தான்.
இல்லை. ம்
ஆனால் பெரியவாளோட தாயாருக்கு யாருன்னு உலகத்துக்கு தெரியணும். இப்போ ராமர் அப்படின்னா கௌசல்யை தெரியாத ராமரை தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை.
ஆமா,
அதே மாதிரி கிருஷ்ணர்னா தேவகியை யசோதையை விட்டுட்டு அவளை நம்மளால நினைக்க முடியாது. சிவகுருன்னா ஆரியாம்பாளை விட்டுட்டு ஆதிசங்கரனை நம்மளால நினைக்க முடியுமா?
கரெக்ட்.
அதனால பெரியவாளை இப்படி உலகத்துக்கு கொடுத்த அந்த அப்பா அம்மாவையும் உலகம் பார்க்கணும், அவளையும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நாங்க துவாரகைக்கு போயிருந்தோம். அங்க பார்த்தா கிருஷ்ணருக்கு எய்த்தாப்புல என்ன இருக்கு அப்படின்னா தேவகிக்கு சன்னதி இருந்தது.
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அங்க வரவா எல்லாரும் நார்த் இந்தியன்ஸ் அத்தனை பேரும் எப்படி இந்த கிருஷ்ணரை பார்க்குறா துவாரகையிலன்னா, வரா எல்லாரும், அதுவும் லேடிஸ்லாம் வந்தா கிருஷ்ணரை பார்த்துட்டு கையெடுத்து கும்புறது இல்லை அப்படின்னு திருஷ்டி கழிச்சுக்கிறா.
அவ்வளோ அழகு.
ஏன்னா இவாளுக்கு என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை இத்தனை பேர் பார்க்கறாரு, அவருக்கு திருஷ்டி பட்டுடணும்னு அத்தனை வர அத்தனை லேடிஸும் பார்த்தா இப்படி இப்படியே திருஷ்டி கழிச்சுக்கிறா. எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன் நான். அப்போ திரும்பி பார்த்தேன், தேவகின்னு சன்னதி இருந்தது. நினச்சினேன், உன் பிள்ளையோட அழகை பார்த்துக்கோன்னு, நீ மட்டும் திருஷ்டி கழிக்கல, பார்க்குற அத்தனை பேரும் அம்மாவா திருஷ்டி கழிக்கிறா அப்படின்னா அந்த தாயாருக்கு எவ்வளவு பெருமை இருக்கும், ஐயோ நம்ம பெத்த குழந்தைக்கு இப்படியான்னு.
ஆமாம்,
இதே மாதிரி பெரியவாளோட அம்மாவும் சந்தோஷப்படணும்னு ஆசை.
கரெக்ட்.
அதனால பெரியவாளுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன இடத்துல பெரியவாளோட தாயாரை அங்க எல்லாரும் பார்க்குறாப்புல வைக்கணும். அதே மாதிரி பெரியவாளோட தம்பி இருந்தார் சிவன் சார் அப்படின்னு.
சிவன் சார்.
பெரியவாளே சொல்லியிருக்கா, என்னை விட என் தம்பி ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கான், பெரிய ஞானி அப்படின்னு. இந்த சிவன் சாருக்கும் மயிலாப்பூருக்குமே ரொம்ப தொடர்பு உண்டு.
ஆமாம்
ஏன்னா கும்பகோணத்திலேருந்து திருவெண்காடு வந்து, திருவெண்காடுலேருந்து மயிலாப்பூர்ல தான் வந்து சார் இருந்தார்.
ஆமாம்,
பல இடத்துல மயிலாப்பூர்ல இருந்திருக்கு. ஸோ அதனால அவளெல்லாமும் ஸ்மரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கெல்லாம் சின்னதாக வருவாங்க, அவளை எல்லாரும் பார்க்குறாப்புல வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு.
பார்க்கலாம்.
இப்படி இதுக்கு மேலே அங்கே இடம் இல்லை. எப்பொழுதும் போல விநாயகர் இருப்பார். எந்த ஒரு நமக்கு இருந்தாலும் தடையெல்லாம் போக்குறதுக்காக ஒரு சின்னதாக விநாயகர் சன்னதி.
ஆ
அந்த விநாயகரையும் எப்படி எனக்கு தோணித்து அப்படின்னா, பெரியவா சம்பந்தப்பட்டதாவே எல்லாம் இருக்கணும் அப்படின்னு, பெரியவாளை ஞாபகப்படுத்துறாப்புல பெரியவாளுக்கு ரிலேட்டடாக இருக்கணுங்கிறதுனால அந்த விநாயகருக்கு ராமகணபதினு பேர் வச்சிருக்கோம். அவரை எப்படி பண்ண சொல்லியிருக்குன்னா, ஒரு கையில புஸ்தகம், ஒரு கையில பேனா.
ஓஹோ,
இது எதுக்காக அப்படின்னா, ராமகணபதி அப்படிங்கிறதுல அந்த மேவை எடுத்துட்டேன்னா நீங்க மீதியை படிச்சு பார்த்தேன்னா என்ன வரும், ராகணபதினு வரும்.
ராகணபதி.
அவர் ராமச்சந்திர ஐயர் தான் அவ அப்பா பேரு. ஏன்னா இன்னைக்கு தெய்வத்தின் குரல்னு உலகத்துக்கு கிடைச்சிருக்கு, பெரியவாளோட அத்தனையும் பொக்கிஷமும் உலகத்துக்கு கிடைச்சிருக்குன்னா அவர் பண்ணினது. அதனால எப்படி ஒரு வியாசருக்கு மகாபாரதம் எழுத ஒரு கணபதி வந்து எழுதி கொடுத்தாரோ, அதே மாதிரி கலியுக வியாசரா இருக்கிற பெரியவாளோட இந்த விஷயங்கள்லாம் சொல்றதுக்குன்னு இந்த கணபதி வந்திருக்க. அவர் பிறந்ததே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், அதனால தான் அவர் கணபதினே பேரு.
ஓ,
அதனால விநாயகராகவும் இருக்கணும், அது தெய்வத்தின் குரலை ஞாபகப்படுத்துறாப்புல இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு இதெல்லாம் நமக்கு அசர்த்தனம்னு சொல்வாளோ என்னமோ தெரியாது, ஆனா ஆசை. இது எல்லாமே பெரியவா ஏதோ தோண வைக்கிறா பண்றது.
இல்லை,
காரணம் என்னன்னா, இந்த தெய்வத்தின் குரல்ல எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல பெரியவா உபன்யாசம் பண்ணது இதே மயிலாப்பூர்ல சம்ஸ்கிருத காலேஜில்.
நைன்டீன் ஃபிஃப்டி செவன்லேருந்து நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் இருக்கிறதே தினம் உபன்யாசம் பண்ணியிருக்கா.
ஆமாம்,
அதில் சொன்ன விஷயங்கள்லாம் தான் கலைமகளில் கல்கியில் அவள்லாம் ரெக்கார்ட் பண்ணி அப்புறம் புஸ்தகமாக போட்டிருந்தா. அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்களும் சேகரித்து ராகணபதி அவர்கள் ஏழு வால்யூம் தெய்வத்தின் குரலாக பண்ணி கொடுத்துருக்கார். உலகத்துக்கு இதுதான் இந்து மதத்துக்கு ஒரு பிரமாண நூலாக ஆயிடுத்து.
ஆமாம்,
அப்படி இருக்கிற தெய்வத்தின் குரல் பிறந்த வீடு மயிலாப்பூர்னு வச்சுக்கோளேன்.
கரெக்ட்,
அதுக்கு காரணமாக இருந்தவர் ராகணபதி. அவரையும் ஞாபகப்படுத்தணுங்கிறதுனால இப்படி ராமகணபதினு அவருக்கு ஒரு சன்னதி.
எக்ஸலண்ட்.
இதெல்லாம் தான் இங்கே இருக்கிற ஒரு விஷயம்.
ரொம்ப கணபதி அங்கே இருக்கிறது ரொம்ப ஆப்ட். Because இங்கே அத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது, குழந்தைகள் அத்தனை பேர் டெய்லி கரெக்டாக வந்துட்டு போயிட்டு இருக்கா. குழந்தைங்களுக்கு அந்த பேனாவும் நோட் புக்கும் அந்த பிள்ளையார் அங்கே இருந்தாருன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப எக்ஸலண்ட். ஆமாம், இந்த கோவிலுக்கு ஏதான பர்டிகுலர் பேர் ஏதான வச்சிருக்கேனா? அதாவது லைக் மகாபெரிவா டெம்பிள், மயிலை மகாபெரிவா, அந்த மாதிரி என்ன வச்சிருக்கேன் கோவிலுக்கு பேர்?
ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா ஆலயம் அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கு.
Very good.
திருமயிலே இருக்கிறதுனால மயிலேயே கையிலே கையிலேயே மயிலே, அதனால காஞ்சி மகாபெரிவா ஆலயம் திருமயிலை சென்னை அப்படிங்கிறது தான் இது.
மயிலை.
மெட்ராஸை பற்றி பெரியவா அந்த உபன்யாசத்தில் பண்ணியிருக்கா, தர்மமிகு சென்னை அப்படிங்கிற தலைப்பில்.
ஓ,
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது என்ன மெட்ராஸ் மட்டும் எதுக்கு இப்படி வள்ளலார் இப்படி ஒரு பெயர் கொடுத்தார் தர்மமிகு சென்னை அப்படின்னு? அப்புறம் இங்க எப்படி உடல் பொருள் ஆவின்னு அத்தனைக்கும் தர்மங்கள் இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த மெட்ராஸை ஒரே தூக்கா தூக்கியிருக்கா பெரியவா. அதனால அந்த சென்னையில நமக்கு தர்மமிகு சென்னையா இருக்கு. அது இன்னும் இன்னொரு விசேஷம் என்னன்னா, நதி தீரத்துல சமுத்திரம், நம்மளோட இந்த பே ஆஃப் பெங்கால மகோததி அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அந்த மகோததி தீரத்துல தர்மமிகு சென்னையில கையிலேயே மயிலே மயிலேயே கையிலே அப்படின்னு கொண்டாடக்கூடிய திருமயிலையில, அதுவும் கபாலி கற்பகாம்பாளுக்கு மடியிலேயே பெரியவா இருக்கிறாப்புல அவ சன்னதியிலையும் வந்திருக்கு அப்படின்னா, அதனால வேற ஒன்றும் ஸ்பெஷலாகவே பேர் வைக்க வேண்டாம். அதனால காஞ்சி மகாபெரிவா ஆலயம் திருமயிலை சென்னை அவ்வளவுதான் இருக்கு.
சரி. இது வந்து காஸ்ட் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ரொம்ப நிறைய இழுத்துருக்கும். கண்டிப்பாக பெரியவா பார்த்துப்பா, அது வந்து கவலை இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. பட் நீங்கள் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணேன், எவ்வளோ தூரம் நீங்கள் செலவழிச்சிருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும் இந்த கோவிலுக்கு, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணேன்னா அட்லீஸ்ட் மகாபெரிவா டிவோட்டிஸ் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு தன்னால் கொடுக்க முடியும்? ஏன்னா கண்டிப்பாக அவெல்லாம் விருப்பப்படுவா. அண்ட் மயிலாப்பூர்லேருந்து போனால் எத்தனையோ குழந்தைகள் இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்திதியில் இருக்கா, அவெல்லாம் ஆசைப்படுவா. ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா சௌரியமாக இருக்கும்.
இது நாங்கள் முதல்ல இதுக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு காஸ்ட் அப்படின்னு போட்டு பார்க்கறதே, அங்கே நம்ம நிலம் வாங்கி அந்த இடத்த வாங்கி இதுங்கிறதுக்கே உங்களுக்கு எட்டு லட்சம் எட்டு கோடி போல் ஆச்சு.
ஆமாம்.
அதை தவிர நாங்கள் எல்லாம் போட்டது ஒரு பன்னெண்டு கோடி ஆகும் அப்படின்னு பிளான் பண்ணினோம்.
ம்.
அதுக்கு உண்டான கலெக்ஷனுக்கு ஆரம்பித்தோம். அதில் நாங்கள் பண்ணினது என்ன அப்படின்னா, பூதானம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. கோதானம் பூதானம்லாம்.
பூதம்
அதனால நம்ம என்னென்னத்துக்கெல்லாமோ பூதானம்லாம் பண்றோம், பெரியவாளுக்குன்னு நம்ம குருவுக்குன்னு ஒரு பூதானம் பண்ணினா என்ன அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்துல இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டை நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு சதுரடிக்கு என்ன காஸ்டா இருந்தோ அதை கொடுக்கட்டுமே அப்படின்ட்டு அப்போ நாங்கள் கலெக்ட் பண்ணது இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு.
குரு இருபத்தையாயிரம்.
ஒரு சதுரடிக்கு இருபத்தஞ்சாயிரம், அவ அவ ஒரு சதுரடியான்னு கொடுக்கட்டும், இல்லை அதுக்கு மேலே எத்தனை கொடுத்தாலும் சந்தோஷம் அப்படின்னு இப்படி அனௌன்ஸ் பண்ணி தான் இதுக்கு வசூலுக்கு ஆரம்பிச்சது.
ஆமாம், சந்தோஷம்
ஆனால் பெரியவா அனுகிரகம் இது ரொம்பவே எல்லாருக்கும் அப்பீலிங்காக இருந்தது போல இருக்கு. நிறையா வந்து என்ன பண்ண தெரியாதவா உலகத்துல எந்தெந்த மூலை முடுக்கில் இருக்கிறவ எல்லாமும் பணம் அனுப்பிச்சுட்டு இருக்கா. இப்படி பெரியவா அனுகிரகத்துல எல்லாரும் பக்தர்களும் வாரி வழங்கினதுனால இந்த ப்ராஜெக்ட் ஒரு தொய்வில்லை. இன்னி வரைக்கும் நாளைக்கு செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லாத நின்னுதுன்னே இல்லை. என்ன வரணுமோ அது அப்பப்போ அந்தந்த தேவைக்கு வந்துருக்கு.
வந்துருக்கு.
ஆனால் பெரியவாள்கிட்ட ஒரு குணம் என்னன்னா எப்பொழுதும் கடிவாளத்தை கையில வச்சுட்டே தான் இருப்பா. அழகான உடனே அப்படி உடனே ஃப்ரீயாகவும் நம்மளை விட்டுற மாட்டா. அப்பப்போ நம்ம கவலைப்படுறாப்புலையும் வைப்பா. ஆனால் அந்த கவலைப்படுறாப்புல வைக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னு நமக்கு கர்வம் இல்லாத போயிடுது.
அடடா,
இது நம்ம பண்ணல, பெரியவா அனுகிரகத்துல தான் நடக்கிறது அப்படிங்கிறதுல தீர்மானமா தெரியறது.
அவர் பண்ணிக்கிறார்.
இப்படி நடக்கிறதுல பார்த்தேன்னா பாலச்சந்திர சாஸ்திரிகள் அப்படின்னு திருவான்மியூர்ல இருக்க பெரிய வேதவித்து பெரிய பரம்பரை வா விஜிஎஸ் கனபாடிகள்னு வா அண்ணா, அவருக்கு ஒரு நாளைக்கு ராத்திரி சொப்பனம். அதுல பெரியவா வந்து என் பேரையும் சொல்லி மயிலாப்பூர்ல எனக்கு கோவில் பண்றா, நீ ஏதானு கொடுத்தியோ அப்படின்னு பெரியவா கேட்கிறாப்புல. அவர் உடனே தூக்கியாரி போட்டு எழுந்துன்னு என்ன பண்ணியிருக்கார், மறுநாள்லேருந்து வைத்தியத்துக்கு போகிறது மூணு நாளைக்கு நான் என்ன சம்பாதிக்கிறேனோ அது உனக்கு தான் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு ஒரு மூணு நாளைக்கு அவர் வைதிகத்தில் போய் சம்பாதிச்சதை என்கிட்ட கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கார். அதை நேர கொடுக்கணும் அப்படின்னு அவ உபாதேயத்தில் ஒருத்தர் விஸ்வநாதன் அப்படின்னு அவர் இங்க கோவிலுக்கு மயிலாப்பூருக்கெல்லாம் வரவர், எனக்கும் தெரியும் அவருக்கும் தெரியும். உடனே அவர்கிட்ட சொல்லியிருக்கார், நீ கணேசர் மாட்ட போய் சொல்லு, எனக்கு பெரியவா வந்து சொப்பனத்துல இது மாதிரி கேட்டா நான் நேர வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கார். ஆனா அந்த விஸ்வநாதன் என்கிட்ட சொல்லலை, மறந்து போயிட்டார். அந்த விஸ்வநாதனுக்கு ஒரு நாளைக்கு சொப்பனம். அதுல பெரியவா வந்து பாலச்சந்திரன் கணேசன் சொல்லுன்னு சொன்னேனே விஷயத்த சொன்னையா இல்லையான்னு.
சொன்னேன் இல்லை,
நான் கபாலி கோயில் அர்த்த ஜாமத்துக்கு நின்றுட்டு இருக்கேன், அங்கேருந்து இந்த விஸ்வநாதன் ஓடி வந்தார். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு. இது மாதிரி சொப்பனத்துல வந்து பெரியவா கேட்குறா, என்கிட்ட முன்னாலே எங்கிட்ட வாத்தியார் சொன்னார், நான் சொல்ல மறந்து போயிட்டேன், நான் பாலச்சந்திரன் கணேசன் சொல்ல சொன்னேன், நீ சொன்னையா இல்லையான்னு என்கிட்ட கேட்குறா, அதனால அவர் பணம் கொண்டு கொடுப்பார் அப்படின்னு. அவர் நேர வந்து பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப அப்படியே உருகிட்டு போனார். அப்ப சொன்னார், நாங்க இப்படி எல்லாம் அதிகமாக ஒன்றும் அது மாதிரிலாம் பண்ணினது கிடையாது, ஆனா பெரியவா வந்து கேட்டா என்கிட்ட இது மாதிரி மயிலாப்பூர்ல கோயில் வந்துருக்கு, நீ ஏதானு கொடுத்தியா அப்படின்னு கேட்டா அப்படின்னு. இதை மாதிரி பல பேருக்கு பல சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கு. எங்கேயோ சேலத்திலேருந்து ஒருத்தர், என்ன அவருக்கு தெரியாது, அவருக்கு என்ன தெரியாது. அது மாதிரி திருநெல்வேலியில பார்த்தேன்னா அங்க ஒரு வாட்ச்மேனாக இருக்கிறவர், அவருக்கு இந்த கொடுக்கணும் அப்படின்னு தோணி அவர் என்னால் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க முடியாதுன்னா அவ உறவுகாரா எல்லாத்தையும் வாங்கி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் வாங்கி இருபத்தஞ்சாயிரத்தை சேர்த்துண்டு எனக்கு ஃபோன் பண்ணி அனுப்புகிறேன்னு நான் சொன்னேன்.
ஓ
நீங்கள் நேர வர வேண்டாம் அனுப்புங்கண்ணே. இல்லை இல்லை நேர கொடுத்தாதான் மரியாதை அப்படின்ட்டு அவள் ரெண்டு பேரும் நெல்லை எக்ஸ்பிரஸில் வந்து செலவழிச்சுன்னு வந்து கொடுத்துட்டு போனா. அப்படின்னா இப்படிலாம் நடக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இதில் வந்துட்டுருக்கு என்ன வேணுமோ அது வந்து காரியம் நடந்துட்டுருக்கு. ஆனாலும் எல்லாம் தேவைப்படுறது.
ஆமாம்
பார்த்தேன்னா இப்போ கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம் பிப்ரவரி டென்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு வைதிக செலவெல்லாம் நன்னா பண்ணணும், வைதிகள்லாம் நான் வருவேன் நீ வருவேன்னு இப்போயே எல்லாரும் முந்திக்க ஆரம்பிச்சுட்டா. இப்போ வந்தாக்க பெரியவாளுக்கு எல்லாம் கிராண்டாக நிறைக்க பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை.
ஆமாம்.
அதுக்கெல்லாம் இப்போ எஸ்டிமேட் போட்டுருக்கோம். பார்த்தா கிட்டத்தட்ட கும்பாபிஷேக செலவே ஒன்றரை கோடி ஆகும் போல இருக்கு.
ம்.
ஆறுது அன்னதான செலவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் போல் நாங்கள் இந்த நாலஞ்சு நாளைக்கு போட்டிருக்கோம்.
ஓ.
அதுவே வந்து உங்களுக்கு ஐம்பது லட்சம் போல் ஆகுது. இன்னும் வைதிக செலவு, யாகசாலை செலவு, இன்னும் பெரியவாளை ஊர்வலம் விடணும் அப்படிங்கிறதுல எப்பொழுதும் கும்பாபிஷேகத்தன்னைக்கு ஊர்வலம் உண்டு. இதெல்லாம் பாலபெரிவாள்கிட்ட போய் பத்திரிகை கொடுத்தா அவ சொன்னா வெறும் ஊர்வலமாக இருக்கக்கூடாது, கிராண்டு ஊர்வலமாக இருக்கணும்னாவா. பெரியவா பட்டம் பிரவேசம் தான் பெரியவா என்னென்னலாம் பண்ணியிருக்கா அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணுறாப்புல இருக்கணும்.
ஆமாம்.
பெரியவாளுக்கும் மயிலாப்பூருக்கும் என்ன தொடர்பு அதெல்லாம் காமிக்கணும் எல்லாருக்கும். அதனால ஊர்வலம்னா பிரமாதமாக அமக்கலமாக இருக்கணும் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு விஷயமும் கிராண்டாக இருக்கணும் கிராண்டாக இருக்கணுங்கிறது எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது. எல்லாரும் இப்படிதான் ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கு. அதுக்கெல்லாமும் வேண்டிருக்கு. அதுக்கு இந்த ஒன்றரை கோடி போல இனிமே நமக்கு வேண்டிருக்கும் இந்த கும்பாபிஷேக செலவு மட்டும்.
செலவு
இதை தவிர இன்னும் மீதி இருக்கிற காரியங்களுக்கெல்லாம் அவளுக்கு சரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்தா பக்தாள்லாம் தான் இதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. மீதி எல்லாமும் பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்கு. அதை பண்ணி கொடுப்பாங்கிற பெரியவா அனுகிரகம் பண்ணுவாங்கிறதுலையும் இருக்கு.
நிச்சயமா.
அதுதான் பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
இதுக்கு வந்து இப்போ இப்போ ஒருத்தர் வந்து அமெரிக்காலேருந்து வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் எந்த நம்பரில் ஜிபே பண்ணணுமா இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா, எந்த மாதிரி நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும், அதுக்கு ஏதான நீங்கள் வரைமுறை இருந்ததுன்னா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயம். அதாவது மயிலை மகாபெரிவா அனுஷம் ட்ரஸ்ட் அப்படின்னு இது ஒரு ரிஜிஸ்டர்ட் ட்ரஸ்டாக பண்ணி தான் இந்த காரியம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
சரி.
அதுக்குன்னு ஜிபேக்கு நம்பர் இருக்கு. ஜிபேலையும் பே பண்ணலாம், இன்னும் செக்குலேயோ இல்லை பேங்க் டிரான்ஸ்ஃபர்லேயோ எல்லாம் பண்ணலாம்.
ம்
இல்லை நேராக தான் வந்து கொடுப்பேன்னு சில பேர் கொடுக்குறா. கூடுமான மட்டும் யார்கிட்டையும் நாங்கள் வந்து கேஷாக வாங்குறத அவாய்ட் பண்ணுறோம்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா நமக்கு நம்ம அக்கௌண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால பேங்க் டிரான்சாக்ஷனவோ இப்படியே இருந்தால் தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. சில பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நாங்கள் கொடுக்கணும் என்ன எடுத்து வச்சிருக்கோம் கேஷாக கொடுக்கணும் எல்லாத்துக்குமே ரிசிப்ட் கொடுக்குறோம் எல்லாத்தையும்.
அவளுக்கு ரிசீட்டாக கொடுத்துடலாமே. ஆமாம்.
ஆனால் கம்பல்சரியாக அவளோட P A N number, income tax PAN number, address எல்லாத்தோடையும் வாங்கின்னு தான் கொடுக்க வேண்டும் கொடுக்குறோம்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா எயிட்டி ஜி கிடையாது.
அந்த எயிட்டிஜி அதுவும் இருக்கா? கிடையாது.
காரணம் என்னென்னா இது ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டாக தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ம்.
எல்லாருக்குமே தெரியும் நம்ம நாட்டில் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டுக்கு வந்து இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிடையாது.
கிடையாது.
ஸோ அதனால எயிட்டி ஜி கிடையாது.
ம்.
அதனால ஒருத்தரும் கவலைப்படல, எல்லாரும் கொடுக்குறவா கொடுத்துட்டு தான் இருக்கா.
கொடுத்துருங்க. ஆமாம்.
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் தரேன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆ,
இந்த ஸ்க்ரீனில் பாருங்கோ, இதில் எல்லா நம்பரும் இருக்குது. ட்ரஸ்டோட என்ன பேரில் செக்கை ட்ரா பண்ணணும், அந்த அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அக்கௌண்ட் நம்பர், அது ஐஎஃப்எஸ் கோடு, அந்த எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணணும், இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா யாரை காண்டாக்ட் பண்ணணும், அந்த காண்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது.
Very good.
அதை யாரை பார்த்து என்னென்ன பண்ணுறாலோ வரவேற்கிறோம். எல்லாரும் இதில் சேர்ந்து ஊர் கோடி தான் தேர் இழுக்கணும். இது நன்னா நடக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் நித்திய பூஜை இருக்கு,
ஆ.
அது நடக்கணும். அதுக்கு உண்டான மனுஷாலெல்லாம் போடணும், பூஜைக்கு பண்ணணும், நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஆளை போடணும், எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த செலவெல்லாம் இருக்குது. இதெல்லாமே நித்திய பூஜை கட்டளையாக நாங்கள் ஒன்று அனௌன்ஸ் பண்ணலாம்னு இருக்கோம். ஒரு நாளைக்கு இவ்வளவு செலவாகுது, வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேர் வந்தான்னாக்க அவ வருஷத்தில் ஒரு நாளைக்கு இதை பூஜை கட்டளை ஏற்றுங்க அப்படின்னாக்க ஓடியே போயிடும்.
ம். கரெக்ட்.
அது பாட்டுக்கு சூரிய சந்திராள் வரைக்கும் நடக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்.
அவ என்னைக்கு விரும்புகிறாளோ அவளுக்கு பிறந்த நாள், வெட்டிங் டே, குழந்தைகள் பிறந்த நாள் என்னைக்கு விரும்புகிறாளோ அன்னைக்கு அவள் முன்னாலே அதை ரிஜிஸ்டர் பண்ணி விட்டாள்னா வருஷா வருஷம் அன்னைக்கு அவள் பேரில் நாம் எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி அவளுக்கு பிரசாதம் அனுப்பலாம்.
பிறந்த நாள், வெட்டிங் டே.
இல்லை நேராக அவள் வந்து கலந்துக்கணுங்கிறதும் ஆசை. அது இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு தீர்மானம் இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம்.
ரொம்ப சந்தோஷமாம்மா. ரசிகர்கள் எல்லாம் இதை பார்த்துருப்பீங்க. மாமா சொன்ன மாதிரி இந்த கோவில் கட்டுறதுக்கு இன்னும் சில கொஞ்சம் காணிக்கை தேவைப்படுறது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. பிப்ரவரி பத்தாம் தேதி இதை வந்து தொடங்க போகிறான். ரொம்ப பிரமாதமாக மயிலாப்பூரில் நம்ம கற்பாம்பாள் பக்கத்திலேயே வரப்போகிறார் மகாபெரிவா. எத்தனை காலால் நடந்திருக்கார் இந்த மயிலாப்பூர்லேயும் மந்தவெளியிலையும். அந்த ரிக்ஷாவை பிடிச்சிட்டு அவர் நடந்த காலம்லாம் கண்ணில் ஜலம் வருது. அவ்வளோ நாம் பார்த்துருக்கோம் குழந்தைகளாக இருந்த போது. சன்செட் காலேஜில் பல தடவை வந்து உட்காந்துருக்கார். மயூரவல்லி தாயார் சன்னதிக்கு வந்திருக்கார், அங்கே கேசவர் கோயிலுக்கு வந்திருக்கார், மாதவ பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கார், எல்லாம் வந்திருக்கார். அந்த மயிலாப்பூரில் இப்போ மகாபெரிவா வந்து உட்காந்துக்க போகிறா. ஸோ இதில் நிறைய செலவுகள்லாம் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி அன்னதானம் இருக்குது, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த செலவும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நித்திய பூஜை அன்னன்னைக்கு கோவில் நடத்துகிறோம். நம்ம கோவிலை கட்டிட்டு அப்படியே விட்டுட்டா போறாது. எத்தனையோ கோயில்கள் தமிழ்நாட்டில் அதை கண்டுக்காம அப்படியே விட்டுறான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது மகாபெரிவாலே நிறைய சொல்லிருக்கா.
இல்லாத கோயில்களுக்கு போய் காசு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நித்திய பூஜை பண்ணுறதுக்கு நாம் கான்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்கள் மாமா சொன்ன மாதிரி உங்களோட வெட்டிங் டே, உங்களோட பர்த்டே, குழந்தைகளோட பர்த்டே, வெட்டிங் டே, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக ஒரு நாள் எடுத்துகிட்டு அந்த கான்ட்ரிபியூஷனை கொண்டு வந்து கொடுக்கலாம். ஒன்றும் பெரிய செலவு இருக்காது, கொண்டு வந்து கொடுக்கலாம். அந்த மயிலாப்பூரில் இந்த கோவில் வரப்பொழுது எல்லாம் மாமா சொன்ன மாதிரி ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும். அதனால் நாம் எல்லாருமா சேர்ந்து இந்த கோவில் நல்லபடியாக வரத்துக்கு மகாபெரிவாள்கிட்ட வேண்டி நம்மளால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை நாம் கொடுப்போம். ரொம்ப thanks மாமா.
ரொம்ப நம் சம்ஸ்க சந்தோஷம். எல்லாரும் பெரியவா அனுகிரகத்தை பரிபூர்ணமாக அடையணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம்.
மகாபெரிவா சரணம். Thank you very much. அடுத்த மாதுவுடன் இவரில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த மாதுவுடன் இவர், அந்த இவர் யார் அப்படின்னு யோசிப்பீங்க. சஸ்பென்ஸ் தான், எனக்கே அது சஸ்பென்ஸ் தான். இன்னும் யாருன்னு நான் யோசனை பண்ணல. நான் அந்த பேட்டியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வழங்குறேன். முக்கியமான விஷயம், இந்த எபிசோடை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது ரீச் ஆனால் தான் எனக்கு ஒரு டானிக் மாதிரி இருக்கும் அடுத்தடுத்து எபிசோடு கொடுக்கறதுக்கு. Thank you very much. அடுத்த மாதுவுடன் இவரில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வர்ட்டா.